எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் நேச நாயனார். நேச நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். நல் ஒழுக்கமுடைய பெரியோர்கள் நிலைபெற வாழும் ஊர் காம்பிலி என்னும் பழம்பதியாகும். அங்கு அருவையார் குலத்தில் செல்வம் மிக்க குடியில் அவதரித்தவர் நேசர் என்பவர். இவர் இடையறாது சிவனடியார்களை போற்றி வந்தார். ஒருபோதும் சிவனடி சிந்தை மறவாது வாழ்ந்து வந்தார். தனது வாக்கினால் திரு ஐந்தெழுத்தை ஓதுவதை மறவாமல் செய்து வந்தார். தமது மரபின் கைத்தொழிலை சிவனடியார்களுக்காகவே செய்து வந்தார். உடையும் கீழ்கோவணமும் நெய்து அடியார்களுக்கு இடைவிடாது நாளும் அவர்கள் வேண்டிய முறையால் ஈந்து வந்த நாயனார் சிவபெருமானின் திருவருட்கருணையால் அவரது திருவடி நீழலை அடைந்தார். சிவனடியார்களுக்கு உடை கொடுத்து உதவுதல் என்பது சிறந்த சிவத்தொண்டு ஆகும். பங்குனி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் நேச நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு மன்னிய சீர் மறைநாவன் நின்றவூர் பூசல் வரைவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் என்னும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.